உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஏப்ரல் 11ஆம் தேதி panguni uthiram.
ஐயப்பன் அவதரித்த ஒரு திருநாள்.
மேஷம் ராசி அவர்களுக்கு என்ன மாதிரியான விரதம் இந்த பங்குனி உத்திரத்துல வச்சா நிறைவேறும்?
நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வுக்கு வருமா? இந்த உத்தர விரதம் இருந்தான்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு மனசுல ஒரு காமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். மிதுன ராசிக்காரவங்க யாராவது இருந்தாங்கன்னா பங்குனி உத்திரத்தில் மஞ்சள் பூ முருகனுக்கு சாத்தும் பொழுது நிச்சயமாக மங்களகரமான விஷயங்கள். முருகனுக்கும் கடகத்துக்கும் ரொம்ப நெருக்கமா, செல்ல பிள்ளைகள்னு சொல்லலாம். உத்தரத்தில் விரதம் இருந்தால் சிம்மராசிக்காரர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகும். உத்தரத்தில் விரதம் இருந்து கன்னிராசிக்காரர்கள் மற்றவங்களை திருப்திப்படுத்த முடியுமா? குடும்ப ஒற்றுமை மேலும். துளாராசிக்கு உத்தரத்தில் விரதம் இருக்கும் பொழுது வில்லங்கங்கள்லாம் விலகுமா? விருச்சக ராசிக்காரர்களுக்கு பிளட் சம்பந்தப்பட்ட வியாதிகள் கண்டிப்பாக விலகும். எல்லா ராசிக்காரர்களை விட தனுசு ராசிக்காரர்கள் இந்த விரதம் இருந்தாங்கன்னா கடந்த காலங்கள் எந்த வெற்றி பெறாமல் இருக்கீங்களோ அந்த வெற்றி உங்களுக்கு கிடைச்சிடும். மகர ராசியில் பிறந்தவங்க அவசியம் விரதம் இருந்தாங்கன்னா நெருக்கடிகளை விலக்கி பணத்தை சம்பாதிக்கிற யுக்தி. பங்குனி உத்தரத்தில் விரதம் இருக்கிறத விட முருகனை கும்பராசிக்காரர்கள் அதிகமாக நினைத்து கொண்டால் நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு பூமி லாபம், சௌகரியம், பட்டங்கள், பதவிகள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் சிவஸ்ரீ மணிகண்ட சிவம் அவர் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட ஆன்மீகம் தொடர்பான நிறைய சந்தேகங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா. ஆண்டவனுடைய அனுகிரகம், அம்பாளுடைய அனுகிரகம், ஆதன் டிவி நேயர்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாமே எங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கு.
கண்டிப்பாக சார். சார், நம்ம ஆன்மீகம் ரீதியாகவும் ஜோதிடம் ரீதியாகவும் பல்வேறு தகவல்கள் நம்மளுடைய நேயர்களுக்காக தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
நல்லதும்மா.
ஸோ அந்த வகையில் வருகிற 11ஆம் தேதி, ஏப்ரல் 11ஆம் தேதி panguni uthiram.
நிச்சயம்,
பொதுவாக முருகருக்கு உண்டான விசேஷங்கள்ல இதுவும் ரொம்ப முக்கியமான விசேஷமாக பார்க்கப்படுது.
கண்டிப்பாக.
சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விரதங்களும் கடைபிடிக்கப்படுது. இந்த panguni uthiram எவ்வளோ ஸ்பெஷல் சார்?
உத்தரம் அப்படின்னு சொன்னாலேம்மா சுவாமி ஐயப்பன் அவதரித்த ஒரு திருநாள்.
அதே மாதிரி உத்திர நட்சத்திரத்தில் ஒரு காரியத்தை துவங்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த காரியம் முழு நிறைவு அடையும். உத்திரம்னா நமக்கு வந்து ஒரு பூர்ணமாக ஒரு எண்ணம் இல்லாதவர்கள், அவங்கள நிறைவு பெற வைக்கக்கூடிய ஒரு அருமையான நட்சத்திரம் உத்திரம். உத்திர நட்சத்திரக்காரவங்கள்ட்ட ஒரு காரியத்தை ஒப்படைச்சிடுறோம், அவங்க வந்து ஜீரோவாக இருப்பாங்க. ஆனால் அந்த ஊர்லேயே டாப்பாக மாறிடுவாங்க. ஜீரோவாக இருந்து டாப்பாக மாற முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஞானத்தை உத்திரம் கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது இந்த உத்திர நட்சத்திரம் பங்குனி மாதத்தில் வருது. இந்த உத்திர நட்சத்திரத்தில் முருகனை நினைத்து நாம் விரதம் இருக்கும் பொழுது மூணு விஷயம் சொல்லுவா பெரியவாள்லாம். முக்காலமும் உணரக்கூடிய சக்தி கிடைக்கும். பாஸ்ட்டு, ப்ரெசண்ட்டு, ஃப்யூச்சர், இதை மூணையும் உணரக்கூடிய சக்தி இந்த உத்திர நட்சத்திரத்தில் விரதம் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி சஷ்டி விரதத்தை இருக்கிறோமோ அதேமாதிரி உத்திர நட்சத்திரத்தில் விரதம் இருக்கணுமா. இது எல்லாருமே இருக்கலாம். சில பேர் நினச்சிட்டு இருக்கா உத்திர நட்சத்திரக்காரவாக தான் இருக்கணும் அப்படின்னு. அது இல்லை. உத்திர நட்சத்திர அன்னைக்கு யார் விரதம் இருந்தாலும் உங்களுக்கு தலைக்கு, அதை சொல்லுவா, எனக்கு தலைக்கு மேலே ஒரு கழுத்தில் அதை ஒரு கயிறு தொங்குது சார், எந்த நிமிஷம் வேணாலும் எவன் வேணாலும் இழுப்பான், எனக்கு தெரியல, நான் உழுந்துருவேன் அப்படின்னு சொல்கிறவாள்லாம் உண்மையிலே உத்திர நட்சத்திரத்தில் விரதம் இருக்கும். பங்குனி உத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்து பாலாபிஷேகம் முருகப்பெருமானுக்கு செய்யலாம், பஞ்சாமிர்தத்தில் அபிஷேகம் செய்யலாம், பால் காவடி எடுக்கலாம். இதெல்லாம் செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில் நமக்கு கழுத்தில் இருக்கிற கயறு விலகும்.
Okay sir.
இது வந்து நெருக்கடிகள் ஒரு தீர்வுக்கு தான் இந்த உத்திரமே. ஒவ்வொரு தமிழ் வரலாறுல பார்த்திங்கன்னா நமக்கு பண்டிகைகள், இந்த விரதங்கள் எல்லாமே ஒன்று ஒன்று நமக்கு நம்மளுடைய ஆன்ம பலத்தை அதிகரிக்கிறதுக்காக உள்ளதுமா. நம்ம மைனஸ் எப்போ ஆகிறோமோ அப்போல்லாம் சுவாமி நமக்கு என்ன பண்ணுவார்னா அதை ப்ளஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த நட்சத்திரங்கள் விரதங்கள் எல்லாமே பெரியவா ரிஷிகள்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறது. அதனால் உத்தர நட்சத்திரத்தில் முருகனுக்கு விரதம் இருந்தாலும் அதே நட்சத்திரத்தை அன்னைக்கு உங்கள் உள்ளூரில் ஐயப்ப சுவாமிக்கு ஆராட்டு நல்லா ஒரு அபிஷேகம் நடத்தினாலும், அதேமாதிரி நீங்கள் முடிஞ்சால் கேரள தேசம் போனீங்கன்னா அங்கே ஐயப்பனுக்கு வந்து அன்றைய தினத்தில் தரிசனம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக இந்த பிறப்பு ஏன்கிற ஒரு கேள்வி இருக்கும். என்ன சார் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன், என் லைஃப்பில் இனிமேல் எதுவும் பிடிக்கவே இல்லை சார் எனக்கு அப்படிங்கிறவாளுக்கு ஒரு நல்ல விடையை காலம் சீக்கிரமாக கொடுக்கும். இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு அவ்வளோ பலமாக.
Okay sir. இப்போ நம்ம சஷ்டி விரதத்தினுடைய வரலாறுகள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ஆமாம்,
கிருத்திகைக்கான வரலாறுகளும் நமக்கு தெரியும். இந்த பங்குனி உத்திரத்தினுடைய வரலாறுகள் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்ன சிறப்புகள் இருக்கு சார்?
ரெண்டு விஷயமா ஜோதிஷ சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு விசேஷம் இருக்கும். இப்போ சித்ரா பௌர்ணமின்னு சித்திரை மாதத்தில் சித்ரா பௌர்ணமியில் ஆரம்பிக்கும், வைகாசியில் விசாகம், ஆனியில் உத்திரம். அதே மாதிரி தான் எல்லாமே ஒன்று ஒன்று நமக்கு கொண்டு வந்துட்டுருக்கோம். அதில் இந்த பங்குனி மாதங்கிறது வருஷத்துடைய எண்டு, அதாவது மீனத்தில் சூரிய பகவான் இருக்கக்கூடிய விசேஷம். அந்த காலகட்டத்தில் மனசில் நமக்கு எல்லாருக்குமே என்ன ஆகும்னா நெருக்கடிகள் அதிகமாக இருக்குமா.
அந்த நெருக்கடிகள் போகிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலும் போது சுவாமி இந்த நட்சத்திரத்தில் நீ எனக்கு வரம், நீ என்கிட்ட வந்து கேளு, நான் உனக்கு அருள் புரிகிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் பங்குனி உத்திரத்தோட விசேஷம். அந்த நாளில் சுவாமிக்கிட்ட டைரெக்டாக நம்ம கோரிக்கையை கொடுக்கலாம். அதாவது இப்போ நம்ம கீழே இருந்து யார்கிட்டையும் கொடுக்காம நேராக சுவாமிகிட்ட போய் பார்த்துடலாம். எனக்கு இந்த மாதிரி எனக்கு பிரச்சனை அப்படின்னும் போது இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு அவ்வளோ ஒரு பவர். அதுவும் panguni uthiram நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, முடிவு இல்லாத விஷயங்களை விடை பெறுவதற்காக இந்த பங்குனியில் சூரியன் இருக்கும்பொழுது, அது மீனத்தில் இருப்பார், குரு தான் நமக்கு அந்த மீனத்தில் குரு தான் வந்து ஆட்சிநாதன். அப்போ இந்த பங்குனி உத்திரத்தோடைய பேஸ் என்னென்னா, குருமார்கள் ரிஷிமார்கள் நமக்கு அனுகிரகம் பண்ணுவாமா.
Okay sir.
உத்திரத்துக்கு அவ்வளோ ஒரு பவர்.
Okay sir. இப்போ நம்ம முதவே சொன்ன மாதிரி முருகனுக்கு உண்டான விரதங்கள்ல சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம் ரொம்ப சிறப்பாக கடைபிடிக்கப்படுது.
ஆமாம்,
குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் நடக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேண்டுதல்கள் வந்து வச்சுக்கிறாங்க. இந்த பங்குனி உத்திரத்திற்கு 12 ராசியினரும் எந்தெந்த மாதிரியான வேண்டுதல்கள் வந்து வச்சுக்கிட்டாங்கன்னா அது எப்படி விரதம் இருக்கணும், அவங்க எப்படி அதை கடைபிடிக்கணும், அது நிறைவேறுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல சார். ஸோ 12 ராசிக்கும் என்ன மாதிரியான விரதங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கண்டிப்பாக
முதலாவதாக மேஷம் ராசி, அவர்களுக்கு என்ன மாதிரியான விரதம் இந்த பங்குனி உத்திரத்துல வச்சா நிறைவேறும்?
நிச்சயமாம்மா. உத்திர நட்சத்திரத்தில் மேஷராசிக்காரர்கள் விரதம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வுக்கு வருமா. எனக்கு ஒரு காணி நிலம் வேணும், எனக்கு ஒரு பூமி பிரச்சனை இருக்குது, வில்லங்கமாக இருக்குது, எனக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடைக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்கிறவாளுக்கு உத்திர நட்சத்திரத்தில் கார்த்தால சுவாமிக்கு பால் அபிஷேகம், பஞ்சாமிரத அபிஷேகம், முருகனுக்காக வந்து மல்லிகைப்பூ முல்லைப்பூவில் அலங்காரம், இல்லை முல்லைப்பூவில் ஒரு மாலை சாத்தலாம். இதை சாத்தி வழிபாடு பண்ணும்போது மேஷத்திற்கு கண்டிப்பாக பூமி லாபம் ஏற்படுமா.
Okay sir. இப்போ இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு விரதம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், எத்தனை நாள் இருக்கணும், எவ்வளோ மணி நேரம் இந்த panguni uthiram வந்து நடக்கும், அந்த நாள் ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்தா போதுமா அப்படின்ற கேள்விகள் மக்களுக்கு கேட்க தோணும். ஸோ அதற்குண்டான பதில் கிடைக்கும்.
கண்டிப்பாம்மா. முருகனை பொறுத்தவருமே எப்பயுமே 6 நாள் விரதம் இருக்கும்.
ம்
அவன் 6 முகம், 6 நாள். சஷ்டியாக இருந்தாலும் 6 நாள் தான், உத்தரமாக இருந்தாலும் 6 நாள் தான். உத்தரத்தை 6வது நாளாக வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி 6வது நாளில் முதல் நாள்லேருந்து இந்த விரதத்தை ஆரம்பிக்கணும்.
ம்
ஒவ்வொரு ஸ்தலம் முருகனை முடிஞ்சால் போய் வழிபாடு பண்ணலாம். முடியலையா கந்தசஷ்டி கவசத்தை ஆற்றுல பாராயணம் பண்ணுறது. அந்த முருகனுக்கு முதல்ல திருச்செந்தூரில் ஆரம்பித்து ஒவ்வொரு முருகனாக ஒவ்வொரு நாளும் விரதம் இருந்து அந்த முருகனுக்கு தினை மாவு, முருகனுக்கு பிடித்த நைவேத்தியங்களை செய்து சுவாமியை வழிபாடு செய்தோம்னா 6வது நாள் இந்த விரதத்தை நம்ம வந்து பூர்த்தி பண்ணும் பொழுது நிச்சயமாக மனசில் இருக்கிற சஞ்சலங்கள் விலகும், மனசில் தைரியம் ஏற்படும். அதனால் முருகனை பொறுத்த வரைக்குமே 6 டேஸ் தாம்மா.
ம்
முடியல சுவாமி எனக்கு 6 நாள்லாம் விரதம் இருக்க முடியலன்னா அன்றைய தினத்திலேயாவது முழு விரதத்தை கடைபிடிக்கணும். முழு விரதம்னா என்ன? சாப்பிடாமல் இருக்கணும்.
ம்
திடப்பொருள் வேண்டாம், திரவப்பொருள் மட்டும் எடுத்துக்கலாம் வேணும்னா. அது உடம்புடைய சௌகரியத்துக்காக திரவப்பொருள் எடுத்துக்கோங்க.
ம்
திடப்பொருள் அவசியம் அவாய்ட் பண்ணிடுங்க. அதுவும் முருகனுடைய விரதம் முடியும் பொழுது முதல்ல சாப்பிட்றது தினை மாவு, அதுக்கு அடுத்தது கொஞ்சம் பாயசம், அதை தான் விரதம் முடிக்கிறது. அதன்படி பார்த்திங்கன்னா முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்து தான் இதையும் நம்ம பூர்த்தி பண்ணணும். 6 நாள் விரதம். அதே மாதிரி அந்த உத்தரத்தன்னைக்கு 6 தீபம் போடுங்கம்மா.
ஓகே.
நெய் தீபம்னு சொல்லுவாள்.
ம்
ரொம்ப சிம்பிள். நெய் தீபம் 6 தீபம் உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு போட்டால் உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அறுபடை முருகனும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார்.
கண்டிப்பாக சார். ஸோ மேஷம் ராசியை தொடர்ந்து அடுத்ததாக ரிஷப ராசி நேயர்கள் இந்த பங்குனி உத்திரத்தை அன்று என்ன மாதிரியான விரதங்களை வந்து கடைபிடிச்சா அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உத்திரம் பலம் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதில் ரிஷபராசிகருக்கு சந்திரன் உச்சம் பெற்றவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். மனோக்காரகன் உச்சம் பெற்றிருக்கிற அவர்களுக்கு இப்போ மனசில் தைரியம் வந்து இந்த பங்குனியில் கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
ம்
நான் இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு தைரிய குறைவும், ப்ளஸ் எப்பயுமே பங்குனி மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து நெருக்கடிகள் கொஞ்சம் இருக்கும். அதாவது சில பேர் சில குடும்பத்தார்கள் வந்து புஷ் பண்ணுவா, நம்மளை நிர்பந்தப்படுத்துவா. இது மாதிரி இந்த நிர்பந்தப்படுத்தக்கூடிய நிலை இப்போ ரிஷபத்துக்கு அமையும். அதனால் அந்த நிர்பந்த நிலைகள் மாறுவதற்கு நல்ல வாய்ப்பு உத்தர நட்சத்திரத்தில் முருகனுக்காக விரதம் இருக்கும்போது இவாளை யாராவது ப்ரெஷர் பண்ணுறா, நிர்பந்தப்படுத்துகிறா, எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரெஸ் கண்டிப்பாக ரிலீஃப் ஆகும்.
ம்
முருகன் எப்படி வந்து சம்ஹாரம் பண்ணிட்டு வேர்வை எல்லாம் வந்து அவருக்கு முகத்தில் இருக்குமோ அதே மாதிரி இந்த உத்தர விரதம் இருந்தார்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு மனசில் ஒரு காமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். நிச்சயமாக அவளோட யாரெல்லாம் புஷ் பண்ணுறா ப்ரெஷர் பண்ணுறாலோ அவெல்லாம் விலகுவாமா, இது நடக்கும்.
Okay sir. Okay sir. ரிஷப ராசியை தொடர்ந்து அடுத்ததாக மிதுனம் ராசி, அவர்களுக்கு இந்த பங்குனி உத்திரத்தை அன்று என்ன மாதிரியான விரதங்கள் வந்து கடைபிடிக்க வேண்டும்?
பங்குனி உத்திரத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கடன் தொந்தரவு விலகணும்னு நினச்சி அவள் முருகனுக்கு விரதம் இருந்தால் நிச்சயமாக ரிண ருணஸ்தானம்னு சொல்லுவா.
ம்
அந்த ரிண ருணஸ்தானமானது விலகும். அதாவது நமக்கு கடன் விலகும், எதிரிகள் விலகுவார்கள். முக்கியமாக பங்குச்சந்தை, ஏதாவது பணம் வியாபாரங்கள், அந்த என்ன சொல்லுவா நகை சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு வீட்டில் அடமானம் வச்சுட்டு சார் நான் எடுக்க முடியல அப்படின்னு மிதுன ராசிக்காரவங்க யாராவது இருந்தாங்கன்னா பங்குனி உத்திரத்தில் மஞ்சள் பூ, ஏதாவது எந்த மஞ்சள் பூ வேணாலும் வாங்கி முருகனுக்கு சாத்தும் பொழுது நிச்சயமாக மங்களகரமான விஷயங்கள், அந்த மீட்கக்கூடிய அடகு மீட்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஏற்படும்.
ம்
கடன் தொந்தரவுகள் கண்டிப்பாக விலகுமா. மிதுனத்திற்கு இருக்க கடன் நெருக்கடி நிச்சயம் விலகும் உத்தரத்தில் விரதம் இருந்தால்.
Okay sir. மிதுன ராசியை தொடர்ந்து அடுத்ததாக கடகராசி, அவர்களுக்கு இந்த பங்குனி உத்திரத்தை அன்று என்ன மாதிரியான விரதங்கள் வந்து கடைபிடிக்கணும்?
முருகனுக்கும் கடகத்துக்கும் ரொம்ப நெருக்கமா, ரொம்ப நெருக்கம். செல்ல பிள்ளைகள்னு சொல்லலாம்.
ம்
ஏன்னா முருகன் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் சொல்கிறத கேட்க மாட்டார், அடம்பிடிப்பார். கடகராசிக்காரவங்களும் அடம்பிடிப்பாங்க, கோச்சுன்னு போயிடுவார் முருகன்.
ஓகே.
எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா தெரியும், கடகராசிக்காரவங்களும் கோச்சுன்னு போயிடுவார்.
ஆமா. ம்.
அதுமாரி தான் இந்த கோபம், அந்த அடம் பிடிக்கிறதெல்லாம் கடகத்துக்கும் உண்டு. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் முருகனை நினச்சி உத்திரத்தில் விரதம் இருந்தால் அவர்கள் ஆசை நிறைவேறுமா.
ம்.
ரொம்ப கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாக என்னென்னா, எனக்கு பூமி வேணும், கார் வேணும், இடம் வேணும், அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கணும்னா அப்படி நினைக்கிறவங்க தான் கடகராசி. அந்த அன்றைய சந்தோஷம். ஏன்னா சந்திரன் ஆட்சி. அதே மாதிரி 4 பேருக்கு முன்னாடி நான் கௌரவதியாக வாழணும், எனக்கு எந்த கௌரவமும் குறைஞ்சிடக்கூடாது அப்படின்னு கண்டிப்பாக கடகராசி நினைப்பாங்கம்மா. அந்த கௌரவம் இந்த உத்தரத்தில் விரதம் இருந்தால் கௌரவம் உயரும்.
Okay sir. Sir, கடகராசியை தொடர்ந்து அடுத்ததாக சிம்மராசி. அவர்களுக்கு இந்த பங்குனி உத்திரத்தன்று என்ன மாதிரியான விரதங்கள் வந்து கடைபிடித்தா நல்ல பலனை தரும்?
உத்தரத்து நட்சத்திரம்ங்கிறது சிம்மத்திலே உண்டு. அதனால் பூமி சம்பந்தமாக ஊரில் ஒரு பெரிய பிரமுகர்களாக இருக்கலாம், முக்கியஸ்தர்களாக வருவாங்க சிம்மராசிக்காரவங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிம்மராசிக்காரவங்க என்றைக்குமே ஊரில் ஒரு பிரபலமானவர்கள், ஒரு தொழில் ஸ்தானத்தில் பிரபலமானவர்கள், ஒரு விஐபி அந்தஸ்தை யதார்த்தமாக பெற முடியும்.
ம்.
10 பேர் கீழ்நிலையில் இருந்தால் கூட அதில் இவங்க சிம்மராசிக்காரவங்க உயர்நிலையில் வருவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க யாருக்காவது வந்து ஒரு மனு கொடுக்கறது, இல்லை வந்து நான் ஒரு கோரிக்கை வச்சேன் அது எனக்கு நடக்கணும் அப்படிங்கிறது, இந்த அரசாங்க காரியங்கள் இதெல்லாம் இந்த உத்தரத்தில் விரதம் இருந்தால் சிம்மராசிக்காரர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகும். ஏதாவது நமக்கு வந்து சில பேர் பெரிய மனிதர்கள், அதிகாரிகள்லாம் நமக்கு டஃப்பு கொடுக்குறாங்கன்னா அந்த டஃப்பு அவங்கள விட்டு ரிலீஸ் ஆகுமா.
ம்.
உத்தர நட்சத்திரம் அவ்வளோ பலம் கொண்டது. அந்த நட்சத்திரத்தில் விரதம் இருந்தால் கண்டிப்பாக டஃப் விலகும்.
Okay sir. அடுத்ததாக கன்னிராசி. அவர்களுக்கு இந்த பங்குனி உத்திரத்தன்று என்ன மாதிரியான விரதங்கள் வந்து கடைபிடிச்சா நல்ல பலனை கிடைக்கும்?
உத்தரத்துக்கும் கன்னிக்கும் இன்னொரு தொடர்பு உண்டு. ஏன்னா அந்த நட்சத்திரங்களில் வந்து பாதங்களில் வந்து கன்னிராசிலையும் உத்தரம் வந்துடும்.
ம்.
அப்படின்னும் போது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு உறவு ரீதியாக சில உறவுகள், அக்கா தங்க, அண்ணன் தம்பி, அப்பா அம்மா, இந்த உறவுகளில் ஏதாவது ஒரு பிணைப்பு இல்லாமல் கொஞ்சம் பிணிகள், சிரமங்கள், ஒரு வாக்குவாதங்கள், வருத்தங்கள் இதெல்லாம் கன்னிராசிக்கு இருக்கும்.
ம்.
எப்பயுமே உறவுனாலே பிக்கல் புடுங்கல் தான் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும்.
ம்.
கன்னிராசிக்காரவங்களும் உறவை விட்டுட்டு வெளியில் வர முடியாது, அவங்களுக்கு மனசு துடிக்கும். அதே நேரத்தில் இந்த பக்கம் போனீங்கன்னா இந்த உறவுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணும். உத்தர நட்சத்திரத்தில் கன்னிராசிக்காரர்கள் விரதம் இருந்தால், அதுவும் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்தரத்தில் விரதம் இருந்து 6 தீபம் முருகனுக்கு போட்டால் உங்களோட வம்சம், சகோதர சகோதரிகள், நண்பர்கள், அப்பா அம்மா இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இன்னும் சொல்லப்போனால் மற்றவாளை சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியும், உங்களால் திருப்திப்படுத்த முடியும்.
ம்.
உலகத்தில் பெரிய விஷயம் மனுஷாலை திருப்திப்படுத்துறதுங்க பெரிய கஷ்டம்.
ம்.
அதில் உத்தரத்தில் விரதம் இருந்து கன்னிராசிக்காரர்கள் மற்றவங்களை திருப்திப்படுத்த முடியுமா?
கண்டிப்பா.
அதனால் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும்.
Okay sir. அடுத்ததாக துலாம் ராசி. அவர்களுக்கு இந்த பங்குனி உத்திரத்தன்று எந்த மாதிரியான விரதங்களை கடைபிடித்தா நல்ல பலன் கிடைக்கும்?
துலா ராசியை பொறுத்தவரையும் தைரியவாதிகள், அவங்க என்றைக்குமே தைரியசாலி.
கீழேயே உழுந்துட்டா கூட மீசையில் மண் ஓட்டலைன்னு சொல்லுவாங்க பாருங்க. இதில் முதல் இடத்துல தான் துளாராசி இருப்பாங்க.
ஓகே.
ஆமாம், தடுமாறியே விழுந்தாலும் அது ஒன்றும் இல்லை, சும்மா நான் எப்படின்னு டெஸ்ட் பண்ணேன் அப்படின்னுவாங்க. அப்படிப்பட்ட துளாராசிக்கு உத்தரத்தில் விரதம் இருக்கும் பொழுது விநாயகருக்கு எப்படி வந்து வழிபாடு பண்ணோம்னா வில்லங்கம் விலகுமோ அதே மாதிரி துளாராசிக்கு இருக்கிற வில்லங்கங்கள்லாம் விலகுமா. ஏதாவது வில்லங்கம் அவங்களுக்கு யாராவது வந்து ஒரு செய்வனை வைக்கிறாங்க, ஒரு பிரச்சனையை உண்டாக்குறாங்க, இவங்க புத்திசாலித்தனம் இல்லாதவர்கள்னு மற்றவங்க ஒரு தகவலை பரப்புறாங்கன்னு வச்சுப்போமே, இதெல்லாம் இவர்களை விட்டு விலகும்.
ம்.
முக்கியமாக உத்தர நட்சத்திரத்தில் துளாராசிக்காரர்கள் விரதம் இருக்கும்போது மூளை சலவைகள் யாராவது இவங்களை பண்ணினாலோ, இவங்களை வந்து அவங்கள பக்கம் ஹேக் பண்ண நினைச்சாலோ அதிலிருந்து இவங்க விடுபட முடியும் நிச்சயமாக.
ஓகே சார். துலாம் ராசியை தொடர்ந்து அடுத்ததாக விருச்சிக ராசி. அவர்களுக்கு இந்த பங்குனி உத்திரத்தன்று என்ன மாதிரியான விரதங்கள் வந்து கடைபிடித்தால் நல்ல பலன் கிடைக்கும்?
உத்தர நட்சத்திரத்தில் விருச்சக ராசிக்காரர்கள் விரதம் இருந்தாங்கன்னா மன தைரியம் கூடுமா.
ம்.
இந்த தேகத்தில் இருக்கக்கூடிய வியாதி, இந்த ஸ்கின் ப்ராப்ளம், இரத்த ப்ராப்ளம், நரம்பு ப்ராப்ளம்லாம் விருச்சகத்துக்கு சட்டுன்னு வரும். ஆம்பளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் வழுக்க விடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தலை முடி சுத்தமாக டவுன் ஆகும்.
ம்.
இந்த அதனால் வந்து பார்த்திங்கன்னா உத்தரத்தில் விரதம் இருக்கும் பொழுது தலையெழுத்தையும் கொஞ்சம் தலையில் இருக்கிற முடியையும் ஆண்டவன் மாற்றி அமைப்பான்.
ஓகே.
ஆமாம், கண்டிப்பாக. அதனால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பிளட்டு சம்மந்தப்பட்ட வியாதிகள், ஸ்கின் சம்மந்தப்பட்ட வியாதிகள், அதுமாரி வந்து முடி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள்லாம் ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே கண்டிப்பாக விலகும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும் உத்தரத்தில் விரதம் இருக்கும்போது.
ம்.
இன்னும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சந்தனாபிஷேகம் முருகனுக்கு செஞ்சு பார்க்கணும் இந்த விருச்சக ராசிக்காரர்கள்.
ஓகே.
பஞ்சாமிரத அபிஷேகம், பாலாபிஷேகம் தான் எல்லாருக்கும் சொன்னேன்.
ஆமா.
இவங்க சந்தனாபிஷேகம் பண்ணி பார்க்கணும், ரொம்ப சிறப்பு உண்டாகும். ஏன்னா கூலிங் ஆகுவாங்க.
Okay sir. அடுத்ததாக தனுசு ராசி. அவர்களுக்கு இந்த பங்குனி உத்திரத்தன்று என்ன மாதிரியான விரதங்கள் இருந்தால் நல்ல பலன் கிடைக்கும்?
தனுசு ராசியை பொறுத்த வரைக்குமா அவங்க அவ்வப்போது அப்டேட்டுக்கே வரமாட்டாங்க.
ம்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய மைனஸ் என்னென்னா, பக்கத்தில் உள்ளவங்களை வச்சு தான் அவங்க வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும்.
ஓகே.
அவங்க தனிமையை அதிகமாக விரும்புவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அவங்க தனிமையில் இருக்கும்போது அவங்களுக்கு டீஆக்டிவேட்டிவாக இருப்பாங்க, ஆக்டிவே ஆக மாட்டாங்க.
ஓகே.
ஒரு எப்படி ஒரு செல்ஃபோன் வந்து ஒரு சிம் கார்டு ஆக்டிவ் ஆகாமல் இருக்குது, நமக்கு பிரயோஜனமே இல்லாமல் இருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
அப்படி இந்த உத்தரத்தில் விரதம் இருந்தாங்கன்னா, அது குருவுடைய அதிபதி அவங்க, அதனால் உத்தரத்தில் விரதம் இருந்தாங்கன்னா அவங்க ஆக்டிவாக இருப்பாங்க. ஆக்டிவிட்டி ஒரு விஷயத்தில் இறங்கி களத்தில் இறங்கி செயல்படுவாங்க.
ம்.
தோத்துட்டோம், நமக்கு மைனஸ் ஆகிட்டு, காதல் தோல்வி அடைஞ்சிட்டு, நமக்கு யாரும் ஒரு உறவு இல்லை, எல்லாரும் நம்மளை வந்து வெறுத்துட்டாங்க, இப்படிலாம் பல்வேறு குணங்கள் அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு அஞ்ஞானம், ஒரு அவங்களே அவங்கள தாழ்த்திக்க வாய்ப்பு உண்டு.
ம். ஓகே.
இந்த உத்தரத்தில் விரதம் இருக்கும் பொழுது இதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஆக்டிவ் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டுமா. அதனால் தனுசு ராசிக்காரர்கள் எல்லா ராசிக்காரர்களை விட தனுசு ராசிக்காரர்கள் இந்த விரதம் இருந்தாங்கன்னா கடந்த காலங்கள் எந்த வெற்றி பெறாமல் இருக்கீங்களோ அந்த வெற்றி உங்களுக்கு கிடைச்சிடும்.
Okay sir. அடுத்ததாக மகரம் ராசி. அவர்களுக்கு இந்த பங்குனி உத்திரத்தன்று என்ன மாதிரியான விரதங்கள் வந்து கடைபிடித்தால் நல்ல பலன் கிடைக்கும்?
உத்திரத்துக்கும் மகரத்திற்கும் பெரிய நெருக்கமான தொடர்பு உண்டு.
ம்.
ஆன்மீகவாதிகள்மா மகர ராசிக்காரர்கள் ரொம்ப ஆன்மீகவாதி.
ம்.
ஒன்று இருந்தாங்கன்னா கல்யாண வாழ்க்கையில் அவங்களுக்கு எப்படி வேணாலும் இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்கள மாதிரி என்ஜாய் பண்ண யாருமே முடியாது மகரம் மாதிரி. திடீர்னு பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வருதுன்னா சன்னியாசத்துக்கு உடனே போயிடுவாங்க.
ஓகே.
அதே மாதிரி மனைவியாக இருந்தாலும் சரி, வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு கருத்து வேறுபாடு விலகிடுவாங்க.
ம்.
அதாவது ஒரு முடிவை ஒரு ஜனப்பொழுதில் எடுக்கிறதுக்கு மகரத்தால் மட்டும்தான் முடியும்.
ம்.
அப்படிப்பட்ட வைராக்கியவாதிகள். அது மாதிரி ஏஜ் ஆக ஆக மகரத்தை பொறுத்த வரைக்கும் வருமான யுக்திகள் கிடைக்கும். இப்போ இந்த உத்தரத்தில் விரதம் இருந்தாங்கன்னா அந்த வருமான யுக்தி அதிகமாகும். ஒரு சம்பாத்தியத்தை என்ன பண்ணலாம், என்ன டைம் எடுத்துக்கலாம், நமக்கு சோர்வுங்கிறதே வரவே வராது.
ம்.
மகரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தரத்தில் விரதம் இருந்தால் சோர்வு. நீங்கள் ஒரு லேடிஸாக இருக்காங்க, வீட்டில் சமையல் பண்ணுறாங்க, இப்போல்லாம் சமையல் பண்ணும்போது அலுப்பு வரும்.
ஓகே. ம்.
ஏன்னா அவங்க பாவம் சமைச்சு சமைச்சே வருத்தப்படுவாங்க.
ஆமா.
சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளை ஐடியில் ஒர்க் பண்ணுற பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கும் போயிட்டு வீட்டுக்கு வந்து சமையலும் பண்ணணும்.
ம்.
வீட்டில் உள்ளவங்க அப்போ தான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்காரர் நல்லா காலை நல்லா அது என்னது சோஃபாவில் எதுக்கு நீட்டி போட்டுட்டு ஒரு பேப்பர் படிச்சுட்டு இருப்பார், செல்ஃபோன் பார்த்துட்டே இருப்பார்.
ம்.
யாரும் வந்து வீட்டுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி இருப்பார்.
ஆ.
அப்போ அந்த பிள்ளைகளுக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். அதனால் பெண்கள் மகர ராசியில் பிறந்தவங்க அவசியம் உத்தரத்தில் விரதம் இருந்தாங்கன்னா நெருக்கடிகளை விலக்கி பணத்தை சம்பாதிக்கிற யுக்தி அவங்களால பெற முடியும். மனசில் நல்ல தைரியம் ஏற்படுமா.
Okay sir. அடுத்ததாக கும்பராசி, அவர்களுக்கு இந்த பங்குனி உத்திரத்தன்று என்ன மாதிரியான விரதங்கள் வந்து இருந்தா அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்?
panguni uthiram viratham கும்பராசி இருக்கலாமா அப்படின்னா அவங்க என்றைக்குமே சந்தேகம் பிடிச்சவங்க. இது எங்கெங்கே நான் இருப்பேன், 10:30 மணி வரைக்கும் தான் இருப்பாங்க, அதுக்கு பிறகு இருக்க முடியாது.
ம். ம்.
அவங்க கும்பராசிக்காரவங்க முழுமையாக அந்த விரதத்தை அவங்களால முடிக்க முடியாது.
அத ஃபாலோ பண்ண முடியாம இருக்கும். ம்.
அப்படியே முடிக்கிறதா இருந்தால் அதுக்குள்ளே ரொம்ப டயர்டாகிடுவாங்க. ஸோ அப்போ பங்குனி உத்தரத்தில் விரதம் இருக்கிறத விட முருகனை கும்பராசிக்காரர்கள் அதிகமாக நினைத்து கொண்டால் நல்லது.
ஓகே. ம்.
ரொம்ப அவங்க வந்து வழிபாடு பண்ணால் நல்லது. முருகனுக்கு பிரார்த்தனை பண்ணாலே போதும். அப்படி முடிஞ்சு என்னால் முடியும் சுவாமி, நான் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு இருந்தாங்கன்னா பெரிய சந்தோஷம். அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு என்னென்னா தெய்வ பலம் கிடைக்கும்.
ம்.
அந்த முருகன் ஒரு வேல் வச்சிருக்காரு இல்லையா, அந்த வேலையே கும்பத்திட்ட கொடுத்துருவார்.
ஆமா. ம்.
நான் நீ வச்சுக்கோ, நான் பார்த்துக்கிறேன், ஏன்னா இவ்வளோ தூரம் நீ வரவே மாட்டேன், 10 மணியோட உன் விரதம் முடிஞ்சிருக்கணும், இல்லை 2 மணியோட முடிஞ்சிருக்கணும்.
ம்.
இன்னொன்று சொல்கிறேன், கும்பராசிக்காரர்கள் ரொம்ப சோர்வு அடைகிறாங்கன்னா முருகனை இந்த விரதத்தை நிப்பாட்ட சொல்லிடுவார். நீ நிப்பாட்டிடு நிப்பாட்டிடு அப்படின்னு.
ம்.
யாரோ ஒருத்தவங்க ரூபத்தில் வந்து கும்பத்துக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா விரத காலங்களில் ஒரு தொந்தரவு இருக்கும். அது நம்ம தொந்தரவாக நினைப்போம், தொந்தரவே கிடையாது. அது எப்படின்னா நம்மளால் முடியாதுன்னு சுவாமிக்கு தெரியும்.
ஓகே.
நிறைய உழைக்கக்கூடியவர்கள், மற்றவர்களுக்காக சர்வீஸ் பண்ணக்கூடியவர்கள் கும்பராசி.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது அவங்கள வந்து அதிகமாக சோர்வடைய செய்ய மாட்டார் முருகபெருமான். அப்படிப்பட்டவர்கள் முருகனுக்கு விரதம் இருக்கும் பொழுது வேல் கொண்டு துணை செய்வார் முருகபெருமான், மனதிடத்தை அதிகப்படுத்துவார்.
Okay sir. இறுதியாக மீனம் ராசி, அவர்களுக்கு இந்த பங்குனி உத்திரத்தன்று எந்த மாதிரியான விரதங்கள் வந்து கடைபிடித்தா என்ன பலன் கிடைக்கும்?
நீங்கள் இறுதின்னு சொல்கிறத விட முதலே முருகனுக்கு வந்து மீனந்தான்.
ம்.
மீனராசிக்காரவங்க தான் ஃபர்ஸ்டில் வருவாங்க, முதல் அவங்க தான். எப்படின்னா குரு வந்து அங்கே ஆட்சி, ஆட்சி பெற்ற குருவே வந்து திருச்செந்தூரில் குரு தான் ஸ்தலம். அது வந்து திருச்செந்தூர் வந்து குருஸ்தலம். அப்படி வந்து இந்த முருகனை வந்து பிரார்த்தனை செய்து உத்தரத்தில் விரதம் இருந்தால் மீனராசிக்காரர்களுக்கு பூமி லாபம், சௌகரியம், பட்டங்கள், பதவிகள், வைராக்கியம், தைரியஸ்தானம், இந்த 11 ராசிக்கு என்னென்னலாம் கொடுக்குறாரோ இந்த 11ஐயும் சேர்த்து மீனத்துக்கு கொடுப்பாங்க.
ஓகே.
அதனால் மீனராசிக்காரங்கள் அவசியம் விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் ஒன்று சொல்லுவாங்க, ஜெகத்தை ஆள முடியும், மீண்டும் நான் ஒரு ரவுண்டு வருவேன் சார் அப்படின்னு அந்த ரவுண்டில் வரலாம்.
<laughs> Okay sir. Sir, Panguni உத்திரத்தன்று என்ன மாதிரியான விரதங்கள் வந்து கடைபிடிக்கணும், அதுலயும் குறிப்பா 12 ராசியினரும் என்ன மாதிரியான விரதங்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் வந்து கிடைக்கும் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா இந்த நேர்காணலை எங்களுக்காக கொடுத்திருக்கீங்க. மிக்க நன்றி.
சந்தோஷமா நல்லதே நடக்கும்.